வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ஏன் இன்னும் கூட்டாமல் இருக்கிறார்கள் என்ற கேள்வியும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் எழுப்பப்படுகிறது. பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்று செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாக அவரது வீட்டிலேயே சந்திக்க உள்ளதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அதிமுகவிற்கு பாதகமாக அமைந்தாலும் ஒட்டுமொத்தமாக 7 இடங்களில் டெபாசிட் இழக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக 17 தொகுதிகளில் அதிமுக 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் சரியான தலைமை இல்லாதது, சரியான திட்டமிடுதல் இல்லாதது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் எழுப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் கூறியது, பாஜகவுடன் இணைந்திருந்தால் 30 முதல் 33 தொகுதிகளை வெற்றியடைந்திருக்கலாம். இதன் மூலம் மத்தியில் அதிமுகவின் செல்வாக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தாக மாறியிருக்கும் என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களவைத் தேர்தல் முடிந்ததிலிருந்து சேலத்தில் அவரது சொந்த வீட்டிலேதான் தங்கியிருக்கிறார். இதுவரை அவர் வெளியிட்ட அறிவிப்புகள் எதுவும் மக்கள் மத்தியில் மாற்றத்தை உண்டாகும் வகையில் எந்த ஒரு அறிவிப்புகளும் இல்லை. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுதே கூறிவிட்டார் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை. இது அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதோ இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு சாதகமாகத்தான் இந்த செய்தி அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தலைமை ஏற்றதிலிருந்து தற்பொழுது வரை ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் சாதகமாகவும் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கிறது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு தலைவன் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பாக வேலை செய்யவில்லை என்ற செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனை முடிவு கட்டுவதற்காகத்தான், இதற்கான இறுதி கட்டத்தை எட்டுவதற்காகத்தான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் முதலில் ஆலோசனை கேட்டதற்கு பிறகு இந்த சந்திப்பு நடக்கும் என்ற தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இன்று மாலைக்குள் செங்கோட்டையன் அவர்கள் முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திப்பார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் வளர்ச்சிக்கு எந்த ஒரு திட்டத்தையோ செயல்படுத்தாமல் இருந்தால் நிச்சயமாக அதிமுக அடுத்த கட்ட நகர்வு முழுவதும் செங்கோட்டையன் அவர்களை மையப்படுத்தி தான் அமையும் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுகவை தோற்கடிக்கப்படுவதற்கு சதி செய்துவிட்டாரா என்ற ஒரு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திப்பது சரியானதாக இருக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.